அனைவருக்கும் வணக்கம். தர்பூசணி பழம் இப்படி வாங்கி சாப்பிட்டா ஆபத்தா? ஆமாங்க, வெயில் காலத்தில் நம்ம உடலில் இருக்கிற சூட்டை தணிக்கிறதுக்கு பழங்களும் இது மாதிரி ஜூஸுகளை தான் நம்ம சாப்பிடுவோம். நம்ம முக்கியத்துவம் வந்து இந்த வாட்டர்மெலனுக்கு வந்து கொடுப்போம், தர்பூசணி கொடுப்போம். அதே மாதிரி தான் எங்கள் வீட்டில் இந்த தர்பூசணி பழம் வாங்கிட்டு போய் அந்த தர்பூசணி பழத்தை அரிகிறதுக்காக நான் கத்தி வச்சு அரிஞ்சேங்க. உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள், பிளேட்டு எல்லாமே பீஸ் பீஸாக அரிஞ்சேங்க. இந்த பழத்துக்குள்ளே அப்படியே பார்த்தீங்கன்னா பூசணம் பிடிச்சாப்புல இருந்துச்சுங்க. பாதி பழமாக இருந்துச்சுங்க, பாதி வந்து பழம் மாதிரியே இருந்துச்சு. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து காய் போல் இருந்துச்சுங்க. அந்த பாருங்க, இந்த இடத்துல நான் காமிக்கிற பாருங்கள், ஒயிட் கலரில் ஏதோ பூசணம் பிடிச்சாப்புல இருக்குது. எங்களுக்கே ஆச்சரியமாக போச்சு, என்னடா பழம் வந்து நல்லா உருண்டை சைஸாக இருக்குது, எங்கேயுமே கேப் இல்லையே, இந்த பழம் எப்படி கெட்டு போயிருக்குன்னு எனக்கே ஆச்சரியமாக போச்சு. நான் உங்களுக்கு கத்தி வச்சு காமிப்பேன் பாருங்கள் அந்த பழத்தை. இந்த கத்தி வச்சு காமிக்கிற பகுதியெல்லாம் அப்படியே ஒயிட் கலரில் போச்சு. மேல் பகுதியில் மட்டும்தான் இந்த பழம் வந்து சாப்பிட்றப்ப இருந்துச்சு. இதுலேயே இந்த பழம் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டில் நம்ம அப்பா தான் இந்த பழத்தை வாங்கிட்டு வந்தாங்க. அவங்க வாங்குறப்ப முழு பழம் வாங்கிட்டு வந்தாங்களாம். ஒரு 2-3 கிலோ வரைக்கும் இருந்துச்சான். 90 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தாங்க அந்த பழத்தை. மேலே தட்டி பார்த்தோன்னே டப்பு டப்புன்னு இருந்தானே, சரி மஞ்சள் மசையாக இருந்தானே இந்த பழத்தை வாங்கிட்டு வந்தாங்க. அப்போ தான் நம்ம வீட்டில் சொன்னாங்க, நண்பர் ஒருத்தர் சொன்னார், இந்த பழத்தில் வந்து இதே போல் தான் இருக்கும், ஆனால் ஊசி மூலயமா இந்த பழத்தை வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக ஊசி போடுவாங்க, இதை நம்ம பார்த்து தான் வாங்கணும்னு சொல்லி சொன்னாங்க நம்ம நண்பர். இந்த பழத்தில் வந்து ஊசி போடுவாங்களாம். அந்த ஊசி போடுறதுல வந்து அந்த பழம் வந்து வெயில் நேரத்தில் வந்து உடனே அழுகி போகாமல், அந்த பழம் வந்து வெயிலில் வந்து வெடிச்சிடாமல் இருக்கிறதுக்காக வந்து ஊசி போடுவாங்களாம். இந்த ஊசி வந்து அந்த பழத்தை வந்து அப்படியே பழத்தன்மையிலேயே 2-3 நாளைக்கு வந்து வச்சுருக்கோமா, அது விற்பனை பண்ணுறதுக்காக வச்சுருந்துருக்காங்க. அப்புறம் பொதுவாக தர்பூசணி பழத்தை நிறையா வந்து முட்டை வந்து இறக்கியிருப்பாங்க. அந்த சமயத்தில் நம்ம வந்து பழத்தை வாங்கணும். அதே மாதிரி பழம் வாங்குறது வந்து நம்ம கொல்லையிலேருந்து உடனே வந்து பறிச்சுட்டு வந்து விற்பனைக்கு வர பழமாக இருக்கும். அதுலேருந்து வாங்கினா தான் பழங்களை வந்து சூப்பராக இருக்கும். தர்பூசணி பழம் இப்போ நீங்கள் வாங்குறீங்க, வாங்கிட்டு அந்த கடைக்கு போயிட்டீங்கன்னா அங்கே தர்பூசணி பழம் வந்து நிறையா இறக்கியிருக்காங்கன்னா அந்த பழத்தை எடுக்கணும். அந்த மேல் பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த பச்சை கலரில் வரி வரியாக கோடு போட்டிருக்கோம். அந்த கோடு வந்து நல்லா அகலமாக இருக்கான்னு பார்க்கணும். அது மாதிரி இருந்தால் தான் நல்ல பழம், தேர்ச்சியான பழம். அப்புறம் அந்த பழத்தை வந்து நல்லா அந்த பசுமையாக இருக்கும், பச்சை கலரில் இருக்கணும். அது வெயிலில் கடந்து நல்லா ஒயிட் கலரில் மாறிச்சுன்னா, அந்த பச்சை வரியெல்லாம் வந்து மங்கிருச்சுன்னா அந்த பழம் வந்து பாருங்கள் ரொம்ப நாள் பழம். இப்போ நான் அங்கே வாங்கியிருக்க பழத்துலேயே வந்து அந்த பச்சை வரியெல்லாம் இருக்குது பாருங்கள், அது பாதி பீஸில் தெரியுது பாருங்கள், அது வந்து அகலமாக இருக்குது பாருங்கள். அந்த பழத்துக்கு இடையில உள்ள இது ஒயிட்டு வந்து ஒயிட் கலரில் இருக்குல்ல, அந்த பழம் வந்து ரொம்ப நாளாக ஸ்டாக் இறக்கி விற்றது போல் பாக்கி உள்ள பழத்தை அப்பா வந்து ஏமாந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. இது ஊசி போடுறதுனால இந்த பழம் வந்து அழகாக வெயிட்டாக தாங்க தெரியும். இதை தட்டி பார்த்தா டொப் டொப்புன்னு ஒரு மாதிரி சத்தம் கேட்குங்க. சில பழம் தட்டி பார்த்தா அந்த சத்தம் கேட்காது, வந்து கெட்ட பழங்க. சப்போஸ் நீங்கள் வந்து வீட்டுக்கு பழம் வாங்கிட்டு தான் வரணும்னா அந்த பழத்தை நீங்கள் வந்து அழகான நீங்கள் சின்னதாக ஓட்டையை கட் பண்ணி அந்த பழத்தை அப்படியே எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பழம் வந்து கேக்கு வடிவத்தில் வரணும். அப்போனா அது நல்ல பழம். இந்த பழத்தில் வந்து கட் பண்ணது வந்து அந்த பீஸை உருவிட்டு பார்த்தா அது வந்து முக்கோண ஷேப்பில் இருக்கும். இல்லாட்டியும் அந்த முனி வந்து ஒயிட் கலரில் அப்படியே கொம்பு மாதிரி வளைஞ்சி இருந்துச்சுன்னா அந்த பழம் வந்து ஊசி போட்டு ரொம்ப நாள் பழங்க. அது மாதிரி பழத்தை நீங்கள் வாங்கக்கூடாது. அந்த பழத்தை கட் பண்ணிங்கன்னா அந்த பழம் வந்து அப்படியே சிவப்பாக முக்கோண வடிவத்தில் இருந்துச்சுன்னா நல்ல பழங்க. இந்த ஊசி போடுற பழம் வந்து உள்ளுக்குள்ளே இது மாதிரி பூசணம் பிடிச்சாப்புல தான் இருக்கும். இப்போ தான் நிறையா வந்து அவேர்னஸ் வீடியோ வந்துருச்சுங்க. அந்த தர்பூசணி பழத்தில் சிவப்பு கலரில் சாயம் கலந்த ஊசியெல்லாம் போட்டு அந்த பழம் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் வந்துருச்சு. நம்ம செக் பண்ணி சாப்பிட்றதே நல்லதுங்க. இது மாதிரி தரங்கற்ற பொருளை வாங்கி சாப்பிட்டு நம்ம வந்து ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணி காசு கொடுக்க வேணாங்க. இதே மாதிரி பழங்களை வெட்டுறப்ப அந்த பழங்களுக்கு கல்லாவோ இந்த பழங்கள் அழுவி இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்துச்சுன்னா வீடியோ எடுத்து வச்சுங்க. மறுநாளே அவன்கிட்ட கடைக்காரன்ட்ட போய் கொடுத்து நீங்கள் வந்து பழத்தை வந்து மாற்றிருங்க. அது போல் தான் நானும் இந்த ஒரு பழத்துக்காக ரெண்டு பழத்தை மாற்றிட்டு வந்துட்டேன். காசு கொடுத்து நம்ம பழத்தை வாங்குறவங்க நம்ம நல்லா விழிப்போடு இருந்தால் தான் இது மாதிரி விற்கிறவங்க வந்து தரமான பொருளை வந்து விற்பாங்க. நம்மள்ட்ட வந்து ஏமாற்றி பொருளை விற்க மாட்டாங்க. இதே மாதிரி பொருளை வாங்கி சாப்பிடாம நல்ல பொருளை வாங்கி சாப்பிட்டா தான் நம்ம உடல்நிலையும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.